1200 ஸ்கொயர் ஃபீட் உள்ள பிளானு. போர்ட்டிகோ, அதுக்கப்புறம் வராண்டா, அதை தொடர்ந்து லிவிங், லிவிங்லேருந்து ரெண்டு பக்கமும் பெட்ரூம் விட்டு அட்டாச்சு டாய்லெட்டு, லிவிங்லேருந்து டைனிங், டைனிங்க்கு நியர் பையில் கிச்சன், அப்புறம் டைனிங்கை ஒட்டி பூஜா ரூம் இருக்குது. அப்புறம் டைனிங்லேருந்து பேக்யார்டு போகிறதுக்கு ஒரு டோரு, அதை ஒட்டியும் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. இதுதான் பிளானு. இந்த பிளானுக்கு உண்டான 3D colour elevation. அந்த ஸ்டேர்கேஸ் ரூம் இருக்குது இதில். அது ஹெட் ரூம் மாதிரி மேலே டெரஸில் வருது. அதுக்கு உண்டான கிளாஸ் விண்டோஸு, ஃப்ரண்ட் பெட்ரூம்.